ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். யக்ஞமூர்த்தியை திருத்தி அருளாளப் பெருமாள் எம்பெருமானாராக ஆட்கொள்ளுதல். யக்ஞமூர்த்தி என்னும் ஒரு மாயாவாதி சந்நியாசி எம்பெருமானாருடைய வைபவங்களை கேட்டு அவரோடே தர்க்கித்து வெற்றி பெற வேணும் என்று விரும்பி கோயிலிலே சுவாமி மடத்திலே வந்து சேவித்து, நான் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் நீர் விடை கூற வேணும், திருப்திகரமாக விடை பெற்றேனாகில் உமக்கு சிஷ்யனாக கடவேன் என்று சொல்ல, சுவாமியும் இசைந்தருள 17 நாள் வரையில் வெற்றி தோல்வி இன்றியே வினாவிடை செல்லா நிற்க முடிவில் உத்தரமருளிச் செய்ய வேண்டிய பொறுப்பு சுவாமி பக்கலிலே வந்து நின்று விஷயம் தோன்றாமே இருக்கையில் நாளைக்கு ஆகிறது என்று சொல்லி சபா விசர்ஜனம் ஆயிற்று. பிறகு சுவாமியின் திருவுள்ளம் மிகவும் வியாக்கூலப்பட்டு தம் திருவாராதனமான பேரருளாளரை திருவடி விளக்கி அமுது செய்ய பண்ணி, ஆழ்வார் தொடங்கி ஆளவந்தாரளவாக இத்தனை காலம் ஒரு குறையுமின்றியே விளங்கி வந்த இந்த தரிசனம் இன்று அடியேனால் பங்கமடையக் கடவதோ, இப்படியும் ஒரு லீலை கொண்டாட திருவுள்ளமாயிற்றோ என்று விண்ணப்பம் செய்து தாம் அமுது செய்யாமலே கண் வளர்ந்தருள, அன்றிரவு பேரருளாளர் கனவிலே எழுந்தருளி காட்சி தந்து மாயாவாதியின் வாயடங்கும்படியான சில அர்த்த விசேஷங்களை ஸ்புரிக்கச் செய்து மறைய, சுவாமியும் சிற்றஞ்சிறுகாலை எழுந்து பரம சந்துஷ்டராய் நித்யானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு பிரசன்ன கம்பீரராய் விசார கோஷ்டிக்கு எழுந்தருள, அவ்வளவிலேயே யக்ஞமூர்த்தி இன்று நமக்கு தோல்வியே திண்ணமென்று நிச்சயித்து அப்போதே எழுந்து சுவாமி திருவடிகளிலே சாஷ்டாங்க பிரணாமம் பண்ணி நின்று அடியேனை அங்கீகரித்து அருள வேணும் என்று கைகூப்பி பிரார்த்திக்க, மேலே விஷய விசாரம் நடைபெற வேண்டியிருக்க இதுவென் என்று சுவாமி கேட்க, அதற்கு யக்ஞமூர்த்தி, சுவாமின், தேவரீருக்கு பெரிய பெருமாள் பிரத்யக்ஷமான பின்பு தேவரீரென்றும் பெருமாளென்றும் வாசியுண்டோ? இனி அடியேன் தேவரீர் சன்னதியில் வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்ல பிராப்தி இல்லை. இந்த ஆத்மா இதுவரையில் அனர்த்தப்பட்டது போதும், இனியும் அனர்த்தப்படாதபடி நோக்கி அருள வேணும் என்று கனக்க பிரார்த்தித்து சுவாமியின் இசைவும் பெற்று அப்போதே ஏகதண்டத்தை முறித்தெறிந்து பிராயச்சித்த பூர்வகமாய் சிகா யஜ்ஞோபவீதங்களையும் பஞ்ச சம்ஸ்காரங்களையும் பெற்று முக்கோள் பிடித்த முனியாகி சாஸ்திரப்படி ஆச்சாரியனுடைய நாமத்தையே வகிக்க விரும்பி பிரார்த்திக்க சுவாமியும் பேரருளாளனுடைய பிரசாதமடியாகவே இவர் ஆட்பட்டார் என்கிற உபகார ஸ்மிருதி உலக பிரசித்தமாம்படி அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் என்று திருநாமம் சாத்தி அருளினார். உடனே அவரை அழைத்து கொண்டு போய் பெரிய பெருமாளை சேவிக்க பண்ணி சிறப்புகளும் பெறுவித்து அன்று முதலாகவே திருப்பல்லாண்டு தொடங்கி 4000 ஓதுவித்து மற்றும் தத்துவ சிக்ஷைகளும் செய்தருளினார். அக்காலத்திலே அனந்தாழ்வான், எச்சான், தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி என்னும் இவர்கள் எம்பெருமானார் திருவடிகளிலே ஆசிரயிக்க வேணும் என்று வர சுவாமி அவர்களை அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் திருவடிகளிலே ஆசிரயிப்பித்து அருளினார். அப்போது அவர் அஞ்சி நடுங்கி அவ்வடியார்களை நோக்கி, குருவியின் கழுத்திலே பனங்காயை கட்டினாற்போலே சுவாமி செய்தருளினார் ஆகிலும் நீங்கள் சுவாமி திருவடிகளே சரணம் என்று இருங்கள் என்று நியமித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.